நீங்கள் நினைத்துக் கொண்டிருக்கிறீர்கள் நாம் இதயத்திலிருந்து அன்பை கொடுக்கிறோம் நமக்கு யாரும் துரோகம் செய்ய மாட்டார்கள் என்று நீங்கள் உங்கள் இதயத்தையே எடுத்து கொடுத்தாலும் உங்களுக்கு துரோகம் செய்ய வேண்டும் என்று முடிவு எடுத்தவன் தருணம் பார்த்து உங்கள் முதுகில் குத்ததான் செய்வான் வாழ்க்கையில் அடிப்பட்டு வலிகளையும் வேதனைகளையும் அனுபவித்த பிறகுதான் நம்மோடு இருக்கும் ஒரு சிலரின் உண்மையான முகங்களை புரிந்து கொள்ளவே முடிகிறது யாரையும் நம்ப முடியவில்லை என்ற வார்த்தையில் மறைந்திருக்கிறது அவர்கள் அதிகமாக நம்பிய நெருங்கிய உறவு ஒன்றின் துரோகம் இந்த உலகில் எதிரியிடம் தோற்றவர்களை விட நிழல் போலவே கூட இருந்த துரோகிகளிடம் தோற்றவர்கள் தான் அதிகம் கூடவே இருந்து குழிப்பறிப்பதெல்லாம் அந்த காலம் குழிப்பறித்த பின் கூட வந்து உட்கார்வதுதான் இந்த காலம் எல்லா நண்பர்களும் துரோகிகள் அல்ல ஆனால் துரோகிகள் எல்லாம் ஏதோ ஒரு காலத்தில் உங்களுக்கு நண்பர்களாக இருந்தவர்கள்தான் நெருக்கமான உறவுகளால் மட்டும்தான் துரோகம் என்ற வார்த்தையை உருவாக்க முடியும் என்பதை தெரிந்து கொள்ளுங்கள் பிறருக்கு நம்பிக்கை துரோகம் செய்வது கொலை செய்வதற்கு நிகரானது உங்களுக்கு துரோகம் இழைத்தவர்களை நீங்கள் நேருக்கு நேர் சந்திக்க நேர்ந்தால் அவர்களை உங்கள் புன்னகையால் உடைத்திரியுங்கள் கூனி குறுகட்டும் துரோகிகளும் உங்களுக்கு துரோகம் செய்தவர்களும் எல்லா துரோக செயல்களையும் செய்துவிட்டு வெளியில் தற்பெருமை பேசுவது தற்கொலை செய்வதற்கு நிகரானது துரோகம் என்பது கத்தியை விட கூர்மையானது அதை கொண்டு மற்றவர்களை குத்தும்போது சுகமாகத்தான் இருக்கும் அதே கத்தியை கொண்டு வேறொருவர் இவர்களை குத்தும் போதுதான் தெரியும் இவர்கள் மற்றவர்களுக்கு கொடுத்த துரோகத்தின் வலி எவ்வளவு கொடூரமானது என்று குற்றத்தை மன்னித்து விடலாம் துரோகத்தை தான் மன்னிக்க முடிவதில்லை ஆனாலும் நடுத்தருவில் நிற்க வைத்தாலும் யாருக்கும் துரோகம் செய்யாத சில நல்ல மனதும் சிலருக்கு இருக்கத்தான் செய்கிறது மனம் மரணித்து போக வலிகளும் வேதனைகளும் தேவையில்லை சிலர் தரும் ஏமாற்றமும் நம்பிக்கை துரோகமும் போதும் முன்பின் தெரியாதவர்கள் கூட முதுகில் குத்துவதில்லை முகமறிந்த தான் அதிகம் குத்துகிறார்கள் துரோகம் என்னும் கத்தியினால் தன்னுடைய சந்தோஷத்திற்காக தன்னை நம்புவோரை ஏமாற்றுவது என்பது அந்த உறவிற்கு செய்யும் மிகப்பெரிய துரோகம் என்பதை ஏனோ இன்னும் சிலர் உணராமலேயே இருக்கிறார்கள் நம்பிக்கை துரோகம் நம்பாத ஒருவரிடம் இருந்து கிடைக்காது நீங்கள் அதிகம் நம்பியவர்களிடம் இருந்து மட்டுமே கிடைக்கிறது நீங்கள் ஒருவருக்கு கொடுத்த உண்மையான அன்பும் மற்றொருவர் உங்களுக்கு கொடுத்த மிகப்பெரிய துரோகமும் போதும் வாழ்க்கையை முழுமையாக உணர்த்திவிடும் நம்பியவனுக்கு கூட துரோகம் செய் ஏனென்றால் நம்பியது அவன் எல்லோரையும் தவறு ஆனால் உனக்கு நல்லது செய்தவனுக்கு மட்டும் துரோகம் செய்து விடாதே அந்த பாவத்தை நீ எங்கு சென்றாலும் கழுவ முடியாது ஒன்றை மட்டும் தெரிந்து கொள் துரோகத்தால் பலர் விழுந்தார்கள் என்று வரலாறு உண்டு ஆனால் துரோகம் செய்தவர்களில் ஒருவர் கூட நன்றாக வாழ்ந்தார்கள் என்று எந்த சரித்திரமும் இல்லை மிக சிறந்த துரோகிகள் துரோகத்தை கொஞ்சமும் இல்லாமல் வெளியே திரிபவர்கள் தான் துரோகிகள் பிறருக்கு நீங்கள் தரும் துரோகம் உங்கள் வாழ்வில் உங்களுக்கே அடிப்படை வழியாக வந்து நிற்கும் என்பதை மறந்துவிடாதீர்கள் இந்த உலகில் பல பேரின் தோல்விக்கு காரணம் அவர்களின் நம்பிக்கைக்கு உரியவர்களால் முதுகில் குத்தப்பட்டதுதான் வேண்டுமானால் ஒருவருக்கு எதிரியாய் கூட இருந்து விடுங்கள் ஆனால் துரோகியாய் மட்டும் ஒரு நாளும் மாறிவிடாதீர்கள் நீங்கள் தோல்வியை வெறுப்பவர்களாக இருக்காதீர்கள் ஆனால் எப்பொழுதும் துரோகத்தை வெறுப்பவர்களாக இருங்கள் நமக்கு வலிப்பது போலதான் மற்றவர்களுக்கும் வலிக்கும் என்ற எண்ணம் மட்டுமே இருந்தாலே போதும் துரோகமும் பழிவாங்கும் எண்ணமும் எப்பொழுதும் நமக்குள் தோன்றாது வாழ்வுக்கும் மரணத்திற்குமான இடைவெளியை நிரப்ப சில அன்பானவர்களும் பல அன்பற்றவர்களும் சில துரோகிகளும் பல எதிரிகளும் தேவைப்படுகிறார்கள் துரோகத்தின் வழியை விட ஆச்சரியமானது என்னவென்றால் எப்படி இவ்வளவு சிறப்பாக சிரித்து நடித்து நம்மை ஏமாற்றினார்கள் என்பதுதான் துன்பத்தில் ஒருபொழுதும் நீ இன்பம் காண நினைக்காதே அந்த துன்பம் கடுகளவு அல்ல கடலளவு உன்னிடமே ஒரு நாள் வந்து சேரும் சிலரின் அன்பும் காதலும் கூட சிலருக்கு சுகம் பலருக்கு துரோகம் ஒருவன் தேவைக்கு அதிகமாக உன்னிடம் பணிந்து போகிறான் என்றால் விழித்துக்கொள் ஏனென்றால் துரோகியும் முதன் முதலில் அதையேதான் செய்வான் பாசமானவர்களுக்கு மோசம் செய்பவர்கள் தன்னை விட மோசமானவர்களிடம் நாசமானவர்கள் ஏனெனில் கர்மவினை அதிக சக்தி வாய்ந்தது துரோகம் கொலை செய்வதற்கு சமம் தெரியாமல் கூட துரோகத்தை யாருக்கும் பரிசளித்து விடாதீர்கள் சிலர் அதை துணிந்து வென்று விடுவார்கள் சிலர் துவண்டு முடங்கி விடுவார்கள் அந்த பாவத்தை உங்களால் எங்கு சென்றாலும் கழுவவே முடியாது யாரையும் நம்பி வாழாதே தன் தேவைக்காக மட்டும் உன்னுடன் உறவு வைத்துக் கொள்ளும் உலகம் இது தேவைகள் முடிந்ததும் அடுத்த நொடியே நீ கண்டிப்பாக தூக்கி எறியப்படுவாய் நம்மில் பலருக்கு எதிரியை எதிர்க்கும் துணிவு கூட துரோகிகளை எதிர்ப்பதற்கு வருவதில்லை ஏனென்றால் எதிரிகள் தரும் வழியை விட துரோகிகள் தரும் வலிகள் மிகவும் அதிகம் அதனால் ஏற்படும் காயங்களும் அதிகம் துரோகம் கொண்டவர்களிடம் கோபம் இருக்காது கோபம் கொண்டவர்களிடம் துரோகம் இருக்காது இதை ஆழ்ந்து யோசித்தால் உங்களை சுற்றி இருக்கும் சிலரின் பல உண்மையான முகங்கள் உங்களுக்கு புரிய வரும் யாருக்கும் எந்த சூழ்நிலையிலும் போலியான வாக்குறுதிகளை மட்டும் கொடுக்காதீர்கள் போலியான வாக்குறுதிகள் கூட நம்பிக்கை துரோகத்தின் ஒரு வடிவம் தான் துரோகத்தின் பிறப்பிடம் நம்பிக்கை நம்பிக்கையின் பிறப்பிடம் தான் துரோகம் கொஞ்சம் நேர்மையாக வாழ்ந்து பார் எவ்வளவு துரோகிகளை கடந்து வர வேண்டும் என்பதை உனக்கே புரிந்துவிடும் போராட்டங்களில் முன் நிற்பதில் ஒரு பெரிய ஆபத்து இருக்கிறது நமக்கு எதிரில் நிற்பவர்களால் அல்ல நம் பின்னால் நம்மோடு நிற்கும் துரோகிகளால் தான் நம்பாதவர்களிடம் நேர்மையாக இருப்பதும் முழுமையாக நம்பியவர்களிடம் துரோகம் செய்வதும் சிலரின் மாற்ற முடியாத இயல்பாகவே மாறி போயிருக்கிறது நீ நம்பிக்கை வைத்தவன் துரோகம் விட்டானே என்று புலம்பாதே நீ வைத்த நம்பிக்கைதான் உனக்கு துரோகியை அடையாளம் காட்டியது என்பதில் நிம்மதி ஒரு சிலர் உங்களிடம் சொல்லும் பொய்யின் ஆழமே அவர்கள் மேல் கொண்ட நம்பிக்கையை அழிக்க காரணமாகிறது உன்னை சுற்றி இருப்பவர்களில் சிலர் உன்னை வேதனைப்படுத்தி அதில் இன்பம் காணவே ஏங்கி காத்திருக்கிறார்கள் என்பதை தெரிந்து கொள் பிறரை வேதனைப்படுத்தி அதில் இன்பம் காண்பது பிணத்தை பார்த்து சிரிப்பதற்கு சமம் ஏமாற்றியவர்களுக்கு நன்றி சொல் அவர்கள் உங்களுக்கு ஏமாற்றத்தை சொல்லித்தரவில்லை இனி ஏமாறாமல் இருக்க அனுபவத்தை கற்றுத்தருகிறார்கள் மன்னித்து விடுங்கள் உங்களை ஏமாற்றியவர்களை ஆனால் மறந்தும் கூட நம்பிவிடாதீர்கள் மறுபடியும் அவர்களை ஒருமுறை ஏமாற்றிய ஒருவர் மறுமுறை ஏமாற்றாத போது மனம் ஏனோ அவர்களை உண்மை என ஏற்க மறுக்கிறது உன்னை அழிக்க இன்னொருவருக்கு நீயே கொடுக்கும் ஆயுதம் தான் அன்பு உன்னை நீயே ஏமாற்றிக் கொள்ள இன்னொருவர் மீது நீ வைக்கும் நம்பிக்கையே துரோகம் ஒரு சில உறவுகளின் உண்மையான சுயரூபம் வெளியே தெரிய வரும்போதுதான் உள்ளம் நொந்து கொள்கிறது இவர்களையா இத்தனை நாட்கள் உயிருக்கு மேலாக நம்பினோம் என்று ஒரு கவன குறைவான வார்த்தை சர்ச்சையில் முடியும் ஒரு கடுமையான வார்த்தை வாழ்க்கையையே முறிக்கும் ஒரு கசப்பான வார்த்தை வெறுப்பை வளர்க்கும் வார்த்தைகளில் கவனமாக இருங்கள் ஒன்றை மட்டும் நினைவில் வையுங்கள் இன்று நீங்கள் பேசுவதை ஆவலாக கேட்கின்ற சில உறவுகள் நிச்சயம் ஒரு நாள் நீங்கள் பேசுவதை தொல்லையாக கூட நினைக்கக்கூடும் எங்கே தொடங்குகிறதோ அங்கேயே முடிந்து விடுகிறது யாரோ ஒருவராக இருந்து பிறகு முக்கியமானவராக மாறி மீண்டும் யாரோ ஒருவராக விலகி போவதுதான் சில உறவுகள் வாழ்க்கை சற்று கடினமான தேர்வுதான் பலரதில் தோல்வி அடைய காரணம் அவரவர் கேள்வித்தாள்கள் வெவ்வேறு என்று தெரியாமல் பிறரை பார்த்து நகல் எடுப்பதுதான் கோபப்படும் முன் கொஞ்சம் நிதானமாக யோசி ஒரு வினாடி கோபம் நீ பெற்று வைத்திருக்கும் அத்தனை மதிப்புகளையும் ஒரு நொடியில் சிதறடித்து விட்டு சென்றுவிடும் தேவையில்லாத வாக்குவாதம் சண்டையில்தான் முடியும் தேவையான மௌனம்தான் நம்மை வாழ்க்கையில் அடுத்த நிலைக்கு உயர வைக்கும் எவ்வளவு வேண்டுமானாலும் வளைந்து கொடு அதில் தவறு ஏதும் இல்லை ஆனால் ஒருபோதும் உடைந்து விடாமல் பார்த்துக்கொள் ஒரே ஒரு நகைச்சுவையை நினைத்து பத்து முறை சிரிக்க முடியாத நாம் ஒரே ஒரு துயரத்தை நினைத்து ஆயிரம் முறை அழுது கொண்டிருப்பது மட்டும் ஏன் என்று தெரியாமலே இருக்கிறது சில மனிதர்களுடைய கோபம் எவ்வளவு ஆபத்தானதோ அதை போல சில மனிதர்களின் மௌனம் அதைவிட ஆபத்தானது இன்பத்திலும் துன்பத்திலும் மனம் விட்டு பேச ஒரு துணை இல்லாத போதுதான் அன்பின் அருமை புரிந்து கொள்ள முடியும் உன் தன்மானத்தை யாரும் காயப்படுத்துவதில்லை தேவைக்கு அதிகமாக மற்றவர்களுக்கு நாம் முக்கியத்துவம் கொடுத்து நம்மை நாமே கொள்கிறோம் என்பதுதான் உண்மை ஒருவரை இழக்கும் போது வரும் கண்ணீர் துளிகள் தரும் வழிகளை விட அவர்களை இழந்துவிடக் கூடாது என்று நினைக்கும் போது வரும் கண்ணீர் துளிகளுக்கு இன்னும் வழிகள் அதிகம் எந்த உறவாக இருந்தாலும் ஒரு நாள் பிரிவு என்பது நிச்சயம் நாம் நேசிக்கும் எல்லோரும் நம்மோடு இருந்துவிட்டால் நினைவுகளின் மொழியும் பிரிவின் வலியும் தெரியாமலே போய்விடும் ஒரு போலியான உறவை உண்மையாக நேசித்து நம்மை நாமே காயப்படுத்திக் கொள்வதை விட தனிமை ஒன்றும் அவ்வளவு கொடுமையானதல்ல அனைவரும் இருந்தும் நீ அனாதை போல் உணர்கிறாய் என்றால் உன் ஆழமான அன்பை யாரிடத்திலோ இழந்துவிட்டாய் என்றுதான் அர்த்தம் தனிமையை நினைத்து வருந்தாதே தனிமைதான் இந்த உலகத்தையும் நம் வாழ்க்கையையும் நமக்கு புரிய வைக்கிறது நாம் சிரித்து மகிழ்ந்த நிமிடங்களை விட மனமுடைந்து அழுது கண்ணீர் வடித்த நிமிடங்களே என்று மனதை விட்டு நீங்காமல் நிலைத்திருக்கும் சிலர் தந்த காயங்களை மறைத்துக்கொண்டு வெளியில் சிரிப்பது போல் நடிக்கலாம் ஆனால் நிம்மதியாக இருப்பது போல் நடிக்க முடியாது பாம்பு தன் தோலை எத்தனை தடவை உரித்தாலும் அது எப்பொழுதுமே பாம்புதான் சில மனிதர்களை உன் வாழ்க்கையில் அனுமதிக்கும் முன் இதை மட்டும் நினைவில் வைத்துக்கொள் எத்தனை முறை இனி ஏமாற்றப்பட்டாலும் ஒருபோதும் அடுத்தவரை ஏமாற்ற நினைக்காதே அவரவர் பலனை அவரவர் அனுபவிப்பார்கள் நேர்மைக்கு என்றுமே மரணம் இல்லை கவலை கொள்ளாதே தேவைப்படும் போது பழகுவதும் விலகுவதுமாக இருக்கும் வரை மனித வாழ்வில் ஏமாற்றங்களும் துரோகங்களும் தொடர்ந்து கொண்டேதான் இருக்கும் எல்லோரையும் உண்மையாகவே வெற்றியாளன் என்று நம்பிவிடாதீர்கள் இன்றைய உலகில் ஒரு சிலரின் மிகப்பெரிய வெற்றிக்கு பின்னால் உழைப்பை விட துரோகம் தான் அதிகமாக இருக்கிறது நீ கண்ணீர் சிந்தும் உன் கண்ணீரை துடைக்க யாரும் வருவதில்லை நீ கவலை கொள்ளும் உன்னை ஆறுதல் படுத்த எவரும் வருவதில்லை ஆனால் தெரியாமல் நீ ஒரு தவறு செய்துவிட்டால் உன்னை விமர்சிக்க இந்த உலகமே ஒன்று கூடி வரும் உனக்கு துரோகம் செய்துவிட்டு போனவர்கள் உன்னிடம் ஆயிரம் முறை திரும்பி வரலாம் ஆனால் ஒரு முறை கூட அவர்கள் திருந்தி வரப்போவதில்லை என்பதை மட்டும் நீ தெரிந்து கொண்டால் போதும் அன்பை வழங்கவும் அதை புரிய வைக்கவும் தான் ஆயிரம் வார்த்தைகள் இருந்தாலும் போதுமானதாக இல்லை ஒருவருடன் பேசும்போது நீங்கள் என்ன அர்த்தத்தில் பேசுகிறீர்கள் என்பதை விட நீங்கள் பேசுவதை அவர்கள் எந்த அர்த்தத்தில் என்பதை கவனித்து பேசுங்கள் அப்போதுதான் உறவுகளுக்குள் புரிதல் இருக்கிறதோ இல்லையோ பிரிதல் இல்லாமல் இருக்கும் கதறி அழவும் முடியாமல் கண்ணீர் துளியை அடக்கவும் முடியாமல் கலங்கியபடி வீதியை கடந்து செல்லும் கடினமான தருணங்களை வாழ்க்கையில் யாரும் அனுபவிக்காமல் இருக்கவே முடியாது பிரச்சனையை செய்யவும் வம்பு இழுக்கவும் ஒரு சில வார்த்தைகளை போதுமானதாக இருக்கிறது வார்த்தைகள் எப்பொழுது மௌனமாகிறதோ அப்பொழுதே பழக்க வழக்கங்கள் முடிவுக்கு வந்துவிட்டது என்பதை புரிந்து கொள்ளுங்கள் இன்று முகம் கொடுத்து பேசக்கூட விரும்பாமல் விலகி செல்பவர்கள் என்றோ ஒரு நாள் மூச்சுக்கு ஒரு முறை நம் முகத்தை காண தொடித்தவர்கள்தான் மனிதர்கள் எப்பொழுது வேண்டுமானாலும் எப்படியும் மாறக்கூடியவர்கள் கவனமாக இருங்கள் கோபப்படுபவர்களிடம் உரிமையோடு மன்னிப்பு கேட்கலாம் ஆனால் வெறுப்பவர்களிடம் காரணம் கூட கேட்காமல் விலகி செல்வதுதான் நல்லது சில உறவுகளை வலுக்கட்டாயமாக நம் வாழ்க்கையில் இழுத்து பிடித்து அவர்களின் போலியான அன்பை பெறுவதை காட்டிலும் தனிமை எவ்வளவோ மேலானது சோகத்திலும் மகிழ்ச்சியிலும் உங்கள் பலவீனங்களைப் பற்றி எல்லோரிடமும் உலறி வைக்காதீர்கள் அதை தங்களுக்கு சாதகமாக பயன்படுத்திக் கொள்ளும் வஞ்சகர்கள் நிறைந்த உலகம் இது சிலருக்கு சில உறவுகளால் கண்களில் மிதந்த அழகிய காட்சிகள் எல்லாம் சில நேரங்களில் தூசியாக நொடிக்கு நொடி மாறிக்கொண்டே இருப்பது நேரமும் காலமும் மட்டுமல்ல சில மனிதர்களின் மனங்களும் தான் எல்லோரையும் படுத்த வேண்டும் என்பது உன் கவலையின் ஆரம்பம் எல்லோரையும் அப்படியே நம்புவது என்பது உன் அழிவின் ஆரம்பம் மனதிற்கு அமைதியை தருகின்ற தனிமை உண்மையில் மகிழ்ச்சியானது ஆனால் அன்பு காட்ட யாருமே இல்லாத வெறுமையை தருகின்ற தனிமை மிகவும் கொடுமையானது தனிமை கொஞ்சம் வித்தியாசமானதுதான் நாம எடுத்துக்கொள்ளும்போது போது தனிமை இனிக்கிறது அடுத்தவர்கள் நமக்கு கொடுக்கும்போது அதே தனிமை சுடுகிறது சந்தோஷத்தையும் கவலையையும் சமமாக கையாளும் திறமையை மட்டும் நீ பெற்றுவிட்டால் எதை பற்றியும் கவலைப்படாத மனிதனாக உன்னால் வாழ முடியும் பிறரை வார்த்தைகளால் காயப்படுத்துவதற்கு முன் ஒரு நிமிடம் யோசித்து பாருங்கள் அதே வார்த்தைகளை அவர்கள் திருப்பி தந்தால் நம்மால் தாங்கிக் கொள்ள முடியுமா என்று வெறுப்புடன் பழகுபவர்கள் நம் குறைகளை மட்டுமே கண்டறிய முடியுமே தவிர நிறைகளை ஒருபோதும் காண முடியாது ஒருவரை நாம் அதிகமாக தேட தேடத்தான் அவர்களுக்கு நம்மீது அலட்சியம் கூடிக்கொண்டே போகிறது யாரை பற்றியும் அளவுக்கு அதிகமாக தெரிந்து கொள்ள நினைக்காதீர்கள் உங்களின் பிரிவுக்கு அதுவே ஒரு காரணமாக அமைந்துவிடும் தங்கத்தில் செய்த ஊசி என்பதற்காக அதை எடுத்து யாரும் கண்களில் குத்திக் கொள்ள மாட்டார்கள் அதுபோல எவ்வளவுதான் அன்பான உறவாக இருந்தாலும் நம் உணர்வுகளை தெரியாதவர்களாக இருந்தால் கொஞ்சம் ஒதுங்கியே நல்லது நம்மை கோபப்படுத்துவதுதான் ஒருவரின் நோக்கமாக இருக்குமானால் பதிலுக்கு கோபப்படாமல் பொறுமையாக இருந்து வென்று காட்டுவதுதான் நம் கொள்கையாகவே இருக்க வேண்டும் எல்லா வழிகளையும் வார்த்தைகளையும் சொல்லி எல்லோருக்கும் புரிய வைத்துவிட முடியாது சத்தம் இல்லாமல் மௌனமாகவே அழ வைக்கின்ற ஆயிரம் வழிகள் இங்கே எல்லோரின் இதயத்திலும் இருக்கதான் செய்கிறது வாழ்க்கையில் எத்தனையோ கஷ்டங்களும் நஷ்டங்களும் துன்பங்களும் துயரங்களும் தொடர்ச்சியாக வந்தாலும் உன்னை ஊக்கப்படுத்தவும் உன்னால் முடியும் என்று சொல்லவும் ஒரு உறவு இருந்தாலே போதும் நம்மிடம் தோல்வி கூட தோற்றுதான் போகும் பிடித்தவர்கள் நேசிக்கட்டும் பிடிக்காதவர்கள் யோசிக்கட்டும் விரும்பியவர்கள் உன்னோடு இருக்கட்டும் விரும்பாதவர்கள் விலகி செல்லட்டும் நீ எப்பொழுதும் நீயாகவே இரு சில மனிதர்களை மனிதர்களாகவே மதிக்க தோன்றாது சில மனிதர்களை தெய்வமாகவே மதிக்க தோன்றும் அவரவர் நடத்தைகளை உயர்த்துவதையும் தாழ்த்துவதையும் முடிவு செய்கிறது தேவையில்லாமல் உன் நிலையை விமர்சிப்பவர்களிடம் சிரித்து கொண்டே சொல் யாருடைய வாழ்க்கையும் இன்னும் முடியவில்லை என்று பிறரை மனம் நோக அழ வைத்து பார்ப்பவர்கள் தங்கள் கண்களிலும் கண்ணீர் உண்டு என்பதை மறந்து விடுகிறார்கள் பிறரது அவமானத்தில் மகிழ்ச்சி கொள்பவர்கள் தாங்களும் அந்த சந்தர்ப்பத்திற்காக சந்தர்ப்பத்திற்காகத்தான் காத்திருக்கிறார்கள் என்பதை உணராமல் போகிறார்கள் பிறருக்கு என்னதான் நீங்கள் நல்லது செய்தாலும் அந்த நிமிடம் மட்டும்தான் அவர்கள் நன்றியை நினைப்பார்கள் அதன் பிறகு அவர்கள் யாரோ நீங்கள் யாரோ இதுதான் இன்றைய உறவுகள் ஆனால் நீங்கள் செய்யும் உதவி ஆண்டவனின் ஏட்டில் வரவாக வைக்கப்படும் என்பதை நினைவில் வையுங்கள்